வணக்கம் நண்பர்களே, இந்த சிறப்பு விளக்கக்காட்சிக்கு வருக. வாழ்க்கை ஒரு நேர்கோடு அல்ல, ஆனால் ஒரு மாறும் தன்மை கொண்டது. சில நேரங்களில் நாம் உயர்ந்த உயரங்களை அடைகிறோம், சில நேரங்களில் காலம் நமக்கு பணிவை கற்பிக்கிறது. சில நேரங்களில் நாம் கர்ஜிக்கும் சிங்கமாக மாறுகிறோம், சில சமயங்களில் பொறுமையின் தூக்கத்தில் தவம் செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் ஒரு சிம்ம ராசிக்காரராக இருந்தால், நீங்கள் சமீபத்தில் ஒரு உள் போராட்டத்தை அனுபவித்திருக்கலாம். ஒரு ராஜாவாக இருந்தபோதிலும் சனியின் தாயா உங்கள் படிகளில் கண்ணுக்கு தெரியாத கட்டிகளை வைத்ததாகத் தெரிகிறது. நீங்கள் ஓட, வழி நடத்த, உங்கள் திறனை விரிவுபடுத்த விரும்புகிறீர்கள். ஆனால் காலம் உங்களுக்கு காத்திருக்க கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் பண்டைய முனிவர்கள் கூறியது போல், காலமே நுட்பமான சக்திகளை எழுப்பும் எஜமானர். இன்றே நாம் விவாதிக்கப் போகும் காலம் டிசம்பர் 6, 2025 முதல் ஜூன் 2026 வரை ஒரு சாதாரண காலம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் உயிர்த்தெழுதல், மீட்பு மற்றும் மறுகட்டமைப்பு ஆகியவற்றின் ஒரு அத்தியாயம். இது மீட்சிக்கான நேரம். இழந்த மரியாதை, இழந்த செல்வம் மற்றும் இழந்த உறவுகள் அனைத்தும் உங்கள் பிடியில் திரும்பலாம். சனி உங்களை தொந்தரவு செய்கிறார், ஆனால் தெய்வங்களின் அதிபதியான வியாழன் உங்கள் பாதையை ஒளிரச் செய்கிறார். மேலும் படைகளின் தளபதியான செவ்வாய் உங்களுக்காக ராஜயோகத்தின் ஆற்றலை உருவாக்குகிறார். இந்த பகுப்பாய்வில் நாம் மேலோட்டமானவற்றில் கவனம் செலுத்த மாட்டோம். கிரகங்களின் யதார்த்தம், அவற்றின் திசை, அவற்றின் நோக்கங்கள் மற்றும் அவற்றின் விளைவுகள் ஆகியவற்றை ஆழமாக ஆராய்வோம். அது தொழில், நிதி, காதல் மற்றும் திருமணம் அல்லது ஆரோக்கியம் என எதுவாக இருந்தாலும் சரி. இறுதியாக, கால ஓட்டத்தை வழிநடத்துவதற்கு பண்டைய அறிஞர்கள் திறவுகோலாக கருதிய ஒரு உறுதியான தீர்வை நான் பகிர்ந்து கொள்கிறேன். எனவே உங்கள் மனதை நிலைநிறுத்துங்கள். நீங்கள் ஏதாவது வேலை செய்து கொண்டிருந்தால் அதை நிறுத்தி வைக்கவும், ஏனென்றால் அடுத்த சில நிமிடங்கள் உங்களுக்காக மட்டுமே. உங்கள் பாதை, உங்கள் ஆற்றல் மற்றும் உங்கள் எதிர்காலம். ஆனால் நாம் தொடங்குவதற்கு முன் வானத்தில் என்ன நடக்கிறது என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். ஏன் என்பது தெளிவாகும் வரை யாராலும் என்ன என்பதை நம்ப முடியாது. மூன்று குறிப்பிடத்தக்க வான நிகழ்வுகள் சிம்மத்திற்கு இந்த காலகட்டத்தின் விதியை வடிவமைக்கின்றன. அவற்றை புரிந்துகொள்வது இந்த முழு அத்தியாயத்திற்கும் முக்கியமாகும். முதல் மற்றும் மிக முக்கியமான நிகழ்வு டிசம்பர் 5, 2025 அன்றே பிற்போக்கு கிரகமான வியாழன் உங்கள் 11வது வீட்டிற்குள் நுழைந்தது. இப்போது 11வது வீடு எதை குறிக்கிறது என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். அது லாபத்தை குறிக்கிறது. அது ஆசைகளை நிறைவேற்றுவதை குறிக்கிறது. இங்கு வியாழனின் பிற்போக்கு நிலை எதை குறிக்கிறது?
அதற்கு ஒரு ஆழமான அர்த்தம் உள்ளது. நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறி சிறிது தூரம் சென்ற பிறகு உங்கள் பணப்பையை மறந்துவிட்டதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன செய்வீர்கள்? நீங்கள் திரும்பிச் சென்று அதை எடுத்துக்கொண்டு உங்கள் பயணத்தை மீண்டும் தொடங்குவீர்கள். வியாழன் இதைச் சரியாகச் செய்கிறார். அது 2025 இல் நகர்ந்தது. ஆனால் இப்போது அது பின்வாங்கி 11வது வீட்டிற்கு திரும்பியுள்ளது. கடந்த ஆண்டு உங்களுக்கு தகுதியான ஆனால் பெறாத விஷயங்களை உங்களுக்கு தருகிறது. இப்போது நீங்கள் தவறவிட்ட வாய்ப்புகளை திரும்பப் பெறுவீர்கள். இரண்டாவது குறிப்பிடத்தக்க நிகழ்வு, டிசம்பர் 7, 2025 அன்று கிரகங்களின் தளபதியான செவ்வாய் உங்களுக்கு யோககாரகமாக, அதாவது அதிக நன்மைகளை தரும் கிரகம், உங்கள் ஐந்தாவது வீட்டைக் கடக்கும். ஐந்தாவது வீடு புத்திசாலித்தனம், குழந்தைகள் மற்றும் ஊகங்களின் வீடு. செவ்வாய் இங்கே மிகவும் சக்தி வாய்ந்ததாகிறது. ஒரு தளபதி ஒரு ராஜாவின் புலனாய்வு நிலையை ஆக்கிரமிக்கும்போது முடிவெடுப்பது நம்ப முடியாத அளவிற்கு கூர்மையாகிறது. நீங்கள் பயப்படுவதை நிறுத்துங்கள். மூன்றாவதாக, சனி இன்னும் உங்கள் எட்டாவது வீட்டில் இருக்கிறார். அதாவது சிம்மம் சனியின் தாயாவின் செல்வாக்கின் கீழ் உள்ளது. எட்டாவது வீடு நிச்சயமற்ற தன்மையின் வீடு. சனி இங்கே அமர்ந்து, எனக்கு குறுக்கு வழிகள் வேண்டாம், எனக்கு கடின உழைப்பு வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், குருவின் நல்ல பார்வையும் செவ்வாயின் பலமும் இந்த நேரத்தில் சனியின் எதிர்மறை விளைவுகளை பெரும்பாலும் நடுநிலையாக்குகின்றன. எனவே பரவலாகச் சொன்னால், டிசம்பர் 2025 முதல் மே 2026 வரை குருவர் கொடுக்கும் மனநிலையில் இருக்கிறார். மேலும் ஜூன் 2026க்குப் பிறகு குரு 12வது வீட்டிற்குள் செல்லும்போது உங்கள் வாழ்க்கை ஒரு பெரிய மாற்றத்திற்கு உட்படும். முதலில் செல்வத்தை பற்றி பேசலாம், அதாவது நிதி மற்றும் செல்வம். ஏனென்றால் கலியுகத்தில் செல்வம் இல்லாமல் எல்லாம் அர்த்தமற்றது. நண்பர்களே, எங்கள் தரவுகளின்படி டிசம்பர் 2025 முதல் மே 2026 வரையிலான காலம் உங்கள் நிதி நிலைக்கு ஒரு பொற்காலமாக இருக்கலாம். நான் இந்த வார்த்தையை மிகவும் கவனமாக பயன்படுத்துகிறேன். ஏன்? ஜோதிட காரணத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் வருமான வீடான உங்கள் 11வது வீட்டில் தனது ஏழாவது பார்வையை நேரடியாக செலுத்துகிறது. மேலும் சுவாரஸ்யமாக, குரு ஏற்கனவே 11வது வீட்டில் இருக்கிறார். ஆற்றல் மற்றும் விரிவாக்கம் இரண்டும் வருமான வீட்டிற்கு தொடர்புடையதாக இருக்கும்போது, நீங்கள் பணம் சம்பாதிக்க முடிந்தால் அது தானாகவே வராது, அது உள்ளே கொட்டும். இந்த நேரத்தில் உங்கள் சிந்தனையை மாற்ற வேண்டும் என்று தரவுகள் தெரிவிக்கின்றன.
நீங்கள் லட்சக்கணக்கில் யோசித்திருந்தால் கோடிக்கணக்கில் சிந்திக்கத் தொடங்குங்கள். இது சிறிய சிந்தனைக்கான நேரம் அல்ல. ஆசை நிறைவேறுதல், அதாவது உங்கள் சொந்த வீடு, ஒரு பெரிய கார் அல்லது ஒரு பெரிய வங்கி இருப்பு கட்டுவது போன்ற நீண்டகால ஆசை நிறைவேற வாய்ப்புள்ளது. நீங்கள் தொழிலில் இருந்தால் இது நெட்வொர்க்கிங் செய்வதற்கான நேரம். 11வது வீடு உங்கள் சமூக வட்டத்தையும் குறிக்கிறது. குரு உங்களை சக்தி வாய்ந்த நபர்களுக்கு அறிமுகப்படுத்துவார். உயர் அதிகாரிகள், அமைச்சர்கள் அல்லது பெரிய வணிக அதிபர்கள். உங்களுக்கு திடீரென்று ஒரு பெரிய டெண்டர் கிடைக்கலாம். பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ள ஒரு திட்டம் திடீரென்று அங்கீகரிக்கப்படும். செவ்வாய் கிரகத்தின் செல்வாக்கு நீங்கள் கட்டுமானம், ரியல் எஸ்டேட் அல்லது தொழில்நுட்பத் துறைகளில் இருந்தால் உங்கள் லாபம் அதிவேகமாக அதிகரிக்கக்கூடும் என்பதை குறிக்கிறது. வேலை செய்பவர்கள் குறிப்பிடத்தக்க சம்பள உயர்வை காண்பார்கள். எதிர்பாராத நிதி ஆதாயங்களுக்கு வலுவான வாய்ப்பு உள்ளது. நீங்கள் பெறாத பழைய ஊக்கத்தொகை அல்லது போனஸை பெறலாம். ஆனால் இங்கே ஒரு பெரிய எச்சரிக்கை உள்ளது. தயவுசெய்து கவனமாக கேளுங்கள். சனி தேவர் உங்கள் 8வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார். உங்கள் நோக்கங்கள் மோசமாக இருந்தால் 8வது வீடும் இழப்புக்கு காரணமாக இருக்கலாம். எங்கள் தரவுகளின்படி சனி குறுக்கு வழிகளுக்கு இல்லை என்று தெளிவாக கூறுகிறது. இந்த நேரத்தில் பங்குச் சந்தையில் இன்ட்ராடே டிரேடிங், ஊகம், சூதாட்டம் அல்லது லாட்டரி ஆகியவற்றை நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். ஏன்? ஏனெனில் குரு பகவான் உங்களுக்கு வருவாய் மூலம் பணம் கொடுக்க விரும்புகிறார். இருப்பினும் சனி சூதாட்டத்தை கடுமையாக எதிர்க்கிறார். நீங்கள் பேராசைக்கு ஆளாகி குறுக்கு வழிகளை எடுக்க முயற்சித்தால் நீங்கள் சம்பாதிக்கும் பணம் உங்கள் திரட்டப்பட்ட மூலதனத்துடன் இழக்கப்படும். எனவே நீண்ட கால முதலீடுகளைச் செய்யுங்கள். தங்கம், நிலம் வாங்கவும் அல்லது நல்ல பங்குகளில் முதலீடு செய்யவும். வர்த்தகம் செய்யாதீர்கள், முதலீடு செய்யாதீர்கள். இப்போது உங்கள் வாழ்க்கையைப் பற்றி பேசலாம். இது கதையில் ஒரு பக்கம் மட்டுமே. இந்த 6 மாத காலம் உங்கள் வாழ்க்கைக்கு 2 தனித்தனி பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டம் டிசம்பர் 2025 முதல் மே 2026 வரை. இந்த காலகட்டத்தில் குருபகவான் 11வது வீட்டிலும் செவ்வாய் 5வது வீட்டிலும் இருக்கிறார். உங்கள் தற்போதைய நிலையில் பிரகாசிக்க இது நேரம். நீங்கள் வேலையில் இருந்தால் உங்கள் கருத்துக்கள் பெரிதும் பாராட்டப்படும். 5வது வீட்டில் செவ்வாய் உங்களை படைப்பாற்றல் மிக்கவராகவும் கூர்மையாகவும் ஆக்குகிறது. கூட்டங்களில் நீங்கள் பேசும்போது மக்கள் கேட்பார்கள். உங்கள் விளக்கக்காட்சித் திறன்கள் சிறப்பாக இருக்கும்.
இந்த நேரத்தில் ஒரு கனவு நிறுவனத்திலிருந்து பதவி உயர்வு அல்லது சலுகை கடிதம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், செவ்வாய் சில நேரங்களில் மக்களை திமிர்பிடித்தவர்களாக மாற்றக்கூடும். உங்கள் முதலாளி அல்லது மூத்தவர்களுடன் வாக்குவாதம் செய்யாதீர்கள். உங்கள் வார்த்தைகளால் அல்ல, செயல்களால் பதிலளிக்கவும். இரண்டாம் கட்டம் ஜூன் 1, 2026 முதல் தொடங்குகிறது. ஜூன் மாதம் வரும்போது தெய்வீக குருவான குரு தனது ராசியை மாற்றி உங்கள் 12வது வீட்டிற்குச் செல்வார். 12வது வீடு எதை குறிக்கிறது? வெளிநாடுகள், செலவுகள் மற்றும் முக்தி. பல சிம்ம ராசிக்காரர்கள் வேலைகளை மாற்றவோ அல்லது இடமாற்றம் செய்யவோ இது ஒரு காலமாக இருக்கும். படிப்புக்காகவோ அல்லது வேலைக்காகவோ வெளிநாடு செல்ல வேண்டும் என்று நீங்கள் கனவு கண்டிருந்தால் ஜூன் 20, 26க்குப் பிறகு உங்கள் கோப்பு அழிக்கப்படும். விசா வழங்கப்படும். பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிபவர்களுக்கு வெளிநாடு செல்ல வாய்ப்பு கிடைக்கலாம். இருப்பினும் இதற்கு மன ரீதியாகவும் ஒரு அம்சம் உள்ளது. ஜூன் மாதத்திற்குப் பிறகு உங்கள் தற்போதைய வேலையில் நீங்கள் ஆர்வத்தை இழக்க நேரிடும். நீங்கள் இங்கே சிக்கிக் கொண்டதாக உணரலாம். நான் வெளியேற வேண்டும். இந்த அமைதியின்மை உங்களை புதிய மற்றும் சிறந்த இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். எனவே மே மாதம் வரை கடினமாக உழைப்பதே உங்கள் உத்தியாக இருக்க வேண்டும். உங்கள் மதிப்பை அதிகரிக்கவும் ஜூன் மாதத்திற்குப் பிறகு புதிய வாய்ப்புகளில் குதிக்கவும். இந்த நேரம் மாணவர்களுக்கும் அறிவுஜீவிகளுக்கும் என்ன கொண்டு வரும்? டிசம்பர் 7 முதல் ஜனவரி 16 வரை செவ்வாய் உங்கள் ஐந்தாவது வீட்டில் இருக்கும். ஜோதிடத்தில் ஐந்தாவது வீடு புத்திசாலித்தனத்தையும் குழந்தைகளையும் குறிக்கிறது. செவ்வாய் இங்கே ஒரு சக்தி வாய்ந்த இடமாக செயல்படும். நீங்கள் UPSC, பொறியியல் அல்லது மருத்துவம் என எந்த போட்டித் தேர்வுக்கும் தயாராகி வருகிறீர்கள் என்றால் இது உங்களுக்கு ஒரு பொற்காலம். உங்கள் மனப்பாடம் மற்றும் புரிதல் உச்சத்தில் இருக்கும். நீங்கள் முன்பு புரிந்து கொள்ளாத விஷயங்கள் இப்போது ஒரு வாசிப்பில் மனப்பாடம் செய்யப்படும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், செவ்வாய் ஆற்றலை வழங்குகிறது. நீங்கள் உங்கள் சொந்த கவனத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கு இங்கே ஒரு சுவாரஸ்யமான சேர்க்கை உருவாகிறது. செவ்வாய் ஐந்தாவது வீட்டில் உள்ளது, ஆராய்ச்சியின் வீடான எட்டாவது வீட்டை பார்க்கிறது. இதற்கிடையில் சனி ஏற்கனவே எட்டாவது வீட்டில் உள்ளது. செவ்வாய் மற்றும் சனி இருவரும் எட்டாவது வீட்டை பாதிக்கும்போது ஒருவர் ஆழமாகச் செல்கிறார். நீங்கள் முனைவர் பட்டம் பெறுகிறீர்கள் அல்லது ஆராய்ச்சி செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் பெரிய வெற்றியை காண்பீர்கள். பிரச்சனையின் மூலத்தை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். எங்கள் தரவு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வெளிப்படுத்தியுள்ளது.
ஐந்தாவது வீட்டில் இந்த கிரக அமைப்பு உங்கள் வாழ்க்கையின் போக்கை மாற்றக்கூடிய ஒரு தனித்துவமான யோசனையை தூண்டக்கூடும். இது ஒரு புதிய வணிக யோசனையாகவோ அல்லது ஒரு ஆக்கப்பூர்வமான தீர்வாகவோ இருக்கலாம். எனவே இந்த நேரத்தில் உங்கள் மனதில் வரும் எண்ணங்களை புறக்கணிக்காதீர்கள் என்பது எனது அறிவுரை. அவற்றை எழுதுங்கள். யாருக்கு தெரியும், அதே எண்ணம் உங்களை ஒரு ஏழையிலிருந்து பணக்காரராக மாற்றும். உறவுகளைப் பொறுத்தவரை விஷயங்கள் கொஞ்சம் குழப்பமானவை. நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் தொடர வேண்டும். காதல் வாழ்க்கையில் ஒரு எச்சரிக்கை உள்ளது. ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் இருப்பது கேது மற்றும் சனியின் செல்வாக்குடன் சேர்ந்து காதல் உறவுகளுக்கு சற்று ஆபத்தானது. நீங்கள் மிக விரைவாக கோபப்படுவீர்கள். அற்ப விஷயங்களுக்கு ஈகோக்கள் மோதக்கூடும். இந்த நேரத்தில் முறிவுகள் ஏற்படுவதற்கான அதிக நிகழ்தகவு இருப்பதாக தரவு கூறுகிறது. ஏன்? ஏனெனில் செவ்வாய் ஒரு உக்கிரமான உறுப்பு. இது உறவுகளுக்கு அரவணைப்பை கொண்டு வருகிறது. ஆனால் அந்த அரவணைப்பு மிகவும் தீவிரமாகிவிட்டால் அது எரியக்கூடும். எனவே உங்கள் துணையை ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பதை தவிர்ப்பதே தீர்வு. அமைதியாக இருங்கள். திருமணமானவர்களுக்கு அல்லது திருமணம் செய்ய விரும்புவோருக்கு இது ஒரு நல்ல செய்தி. ராகு ஏழாவது வீட்டில் அமைந்து குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் குருவின் ஒன்பதாவது பார்வை ராகுவின் மீது விழுகிறது. குருவின் ஞானம் ராகுவின் குழப்பத்தை நீக்கும். நீங்கள் தனிமையில் இருந்தால் டிசம்பர் மற்றும் மே மாதங்களுக்கு இடையில் திருமணம் நடக்க அதிக வாய்ப்புகள் உள்ளன. ஐந்தாவது மற்றும் ஏழாவது வீடுகளுக்கு இடையிலான தொடர்பு செயல்படுவதால் காதல் திருமணத்திற்கு குறிப்பாக அதிக வாய்ப்புகள் உள்ளன. குழந்தைகளைப் பெறுவதில் மகிழ்ச்சியை இழந்த தம்பதிகளுக்கு இந்த நேரம் ஒரு வரப்பிரசாதம். குருவின் பார்வையும் ஐந்தாவது வீட்டை செயல்படுத்துவதும் கருத்தரிப்பதற்கு மிகவும் மங்களகரமானவை. குறிப்பாக நீங்கள் IVF அல்லது மருத்துவ சிகிச்சையை பரிசீலித்து வந்தால் வெற்றிக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். எனவே சுருக்கமாக, காதலில் ஈகோவை தவிர்த்து திருமணத்திற்கு தயாராகுங்கள். இப்போது ஜாதகங்களில் பெரும்பாலும் விடுபட்ட, ஆனால் உண்மையில் வீட்டின் முதுகெலும்பாக இருக்கும் ஒரு சிறப்பு வகையைப் பற்றி நான் பேச விரும்புகிறேன். நமது கணியர்கள், அதாவது இல்லத்தரசிகள். நீங்கள் ஒரு சிம்ம ராசி இல்லத்தரசி என்றால் இந்த 6 மாத காலம் உங்கள் வீட்டை நிர்வகிப்பது மட்டுமல்ல, உங்கள் சொந்த அடையாளத்தை நிறுவுவதும் ஆகும். செவ்வாய் உங்கள் ஐந்தாவது வீட்டில் படைப்பாற்றல் மற்றும் பொழுதுபோக்குகளின் வீடாக உள்ளது. உங்களுக்குள் ஒரு விசித்திரமான சக்தியை நீங்கள் உணருவீர்கள். நீங்கள் சும்மா இருக்க முடியாது.
உங்கள் சொந்த பூட்டிக், டிபன் சர்வீஸ், சமையல் சேனல் அல்லது ஆன்லைன் வணிகம் போன்ற ஒரு யோசனையை நீங்கள் நீண்ட காலமாக வைத்திருந்தால், டிசம்பர் முதல் மார்ச் வரையிலான காலம் தொடங்குவதற்கு சிறந்த நேரம். செவ்வாய் உங்களுக்கு காணாமல் போன தைரியத்தை தரும். உங்கள் நிர்வாகத் திறன்கள் உச்சத்தில் இருக்கும். மேலும் 11ஆம் வீட்டில் உள்ள தெய்வமான குரு நிதி ஞானத்தை வழங்குவார். நீங்கள் வீட்டுச் செலவுகளை புத்திசாலித்தனமாக நிர்வகிப்பீர்கள். மிக முக்கியமாக நீங்கள் சேமிக்க முடியும். ஸ்திரிதன், பெண் செல்வம் என்று நாம் அழைப்பது அதிகரிக்கும். உங்கள் கணவரின் வருமானத்தில் ஏற்படும் அதிகரிப்பால் நீங்கள் நேரடியாக பயனடைவீர்கள். உங்கள் மனைவியிடமிருந்து ஒரு மதிப்புமிக்க பரிசு அல்லது நகைகளைப் பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் இங்கே ஒரு எச்சரிக்கை அவசியம். நெருப்பின் சின்னமான செவ்வாய் குழந்தைகளின் வீடான ஐந்தாவது வீட்டில் உள்ளது. சில நேரங்களில் வேலை அழுத்தம் அல்லது அதிக ஆற்றல் காரணமாக நீங்கள் கொஞ்சம் எரிச்சலடையக்கூடும். இது உங்கள் குழந்தைகளை நேரடியாக பாதிக்கும். உங்கள் குழந்தைகளின் படிப்பு அல்லது ஒழுக்கத்தில் நீங்கள் மிகவும் கண்டிப்பாக இருக்கலாம். இதனால் வீட்டில் பதட்டமான சூழ்நிலை உருவாகலாம். மேலும் சனி எட்டாவது வீட்டில் இருக்கிறார். இது சில நேரங்களில் உங்கள் மாமியாருடன் சில கருத்து வேறுபாடுகள் அல்லது தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கும். உங்களுக்கு எனது அறிவுரை என்னவென்றால், வாக்குவாதங்களில் உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள். உங்கள் படைப்பாற்றலில் கவனம் செலுத்துங்கள். வீட்டில் சிறிய சச்சரவுகளை புறக்கணிக்கவும், ஏனென்றால் நீங்கள் ஒரு ராணி, மேலும் ராணிகள் அற்ப விஷயங்களில் சிக்கிக் கொள்ள வேண்டாம். இப்போது மிக முக்கியமான அம்சத்தை பற்றி பேசலாம். உங்கள் ஆரோக்கியம் மிக முக்கியமானது. நண்பர்களே, சனியின் தாயா மற்றும் செவ்வாயின் பார்வை எட்டாவது வீட்டில் உள்ளன. இதை எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தரவு சில குறிப்பிட்ட உடல்நல பிரச்சினைகளை குறிக்கிறது. முதலில் வயிற்று பிரச்சினைகள். செவ்வாய் ஐந்தாவது வீட்டில் இருக்கிறார். இது வயிற்றை குறிக்கிறது. நீங்கள் அமிலத்தன்மை, அஜீரணம் அல்லது நெஞ்செரிச்சல் ஆகியவற்றை அனுபவிக்கலாம். காரமான உணவுகளை தவிர்க்கவும். இரண்டாவதாக காயங்கள். எட்டாவது வீடு திடீர் நிகழ்வுகளின் வீடு. வாகனம் ஓட்டும்போது மிகவும் கவனமாக இருங்கள். அவசரமான செயல்களை தவிர்க்கவும். மூன்றாவதாக கால்கள் மற்றும் நரம்புகளில் ஏற்படும் பிரச்சனைகள். சனியின் தாக்கத்தால் கால் வலி, கால் விரல்களில் வீக்கம் அல்லது வீங்கி பருத்து வலிக்கும் நரம்புகள் போன்ற பிரச்சனைகள் தொந்தரவாக இருக்கலாம். மன எச்சரிக்கையும் உள்ளது. ஐந்தாவது வீட்டில் அதிகப்படியான கிரகங்களின் செல்வாக்கு அதிகமாக சிந்திக்க வழிவகுக்கும். நீங்கள் இரவு முழுவதும் விழித்திருந்து தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும். மருந்து அல்ல, தியானம்தான் தீர்வு.
உங்கள் மனதை அமைதியாக வைத்திருப்பது உங்கள் சிறந்த மருந்தாகும். நண்பர்களே, பிரச்சினைகள் இருந்தால் தீர்வுகள் உள்ளன. நமது வேத ஜோதிடத்தில் ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒரு தீர்வு உள்ளது. இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றவும், சனி மற்றும் செவ்வாய் கிரகத்தின் எதிர்மறை விளைவுகளை தவிர்க்கவும் நீங்கள் இந்த குறிப்பிட்ட நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இந்த நடவடிக்கைகள் நமது ஆச்சாரியாவால் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. தயவுசெய்து அவற்றை கவனமாக கவனியுங்கள். செவ்வாய் மற்றும் சனியின் அமைதிக்கு பரிகாரம் எண் 1 மிக முக்கியமானது. செவ்வாய் மற்றும் சனி மோதுவதால் நீங்கள் ஹனுமானிடம் அடைக்கலம் தேட வேண்டும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வீட்டில் வெல்லத்துடன் ஒரு இனிப்பு ரொட்டியை சமைக்கவும். அதை வீட்டிலேயே தயாரித்து அனுமனுக்கு வழங்கவும். நீங்கள் ரொட்டி செய்ய முடியாவிட்டால் கடலை மாவு லட்டுகளை வழங்குங்கள். அனுமன் முன் 2 விளக்குகளை ஏற்றி வைக்கவும். ஒரு விளக்கில் நெய்யும் மற்றொன்றில் எள் எண்ணெயும் ஊற்றவும். அங்கே அமர்ந்து 108 முறை இந்த 2 மந்திரங்களை உச்சரிக்கவும். ஓம் போமே நமக மற்றும் ஓம் அஞ்சனி புத்ரே நமக. ஜபித்த பிறகு பஜ்ரன் பானே ஒருமுறை சொல்லுங்கள். பரிகாரம் எண் 2, தானம். எந்த ஹனுமான் கோவிலுக்கும் சிவப்பு பயறு தானம் செய்யுங்கள். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் இந்தியாவில் உள்ள உங்கள் குடும்பத்தினரே உங்கள் பெயரில் இந்த தானம் செய்யச் சொல்லுங்கள். பரிகாரம் எண் 3, சனிக்கு. சனியின் தாயாவை தவிர்க்கவும், சூதாட்டத்திற்கு அடிமையாவதை தவிர்க்கவும் சிவபெருமானுக்கு தண்ணீர் கொடுங்கள். ருத்ராபிஷேகம் செய்யுங்கள். இந்த பரிகாரங்கள் உங்களுக்கு பாதுகாப்பை வழங்கும். பக்தியுடன் செய்யுங்கள். நண்பர்களே, இது 6 மாத சிம்ம ராசிபலனின் விரிவான கணக்கு. முடிவில் நான் இதை மட்டும் கூறுவேன். நீங்கள் ஒரு சிங்கம். ஒரு சிங்கம் ஒருபோதும் சூழ்நிலைகளைப் பற்றி புகார் செய்யாது. டிசம்பர் முதல் ஜூன் வரை பிரபஞ்சம் உங்களுக்கு சொந்தமான அனைத்தையும் திருப்பித் தர வருகிறது. உங்கள் நோக்கங்களை தெளிவாக வைத்திருங்கள். குறுக்கு வழிகளைத் தவிர்த்து பெரியதாக சிந்தியுங்கள். சனி உங்களுக்கு ஒழுக்கத்தை கற்பிக்கிறார். எனவே குரு உங்களுக்கு ஒரு புதையலை கொடுக்கிறார். இரண்டையும் வரவேற்கிறோம். உங்கள் மேல் வருகைக்கான நேரம் இது. இதையெல்லாம் விட்டுவிடாதீர்கள். இந்த பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சிறிய வழிகாட்டுதலையாவது அளித்திருந்தால் தயவுசெய்து இதை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை பகிரவும். நீங்கள் எங்கள் சேனலை முதல் முறையாக பார்வையிடுகிறீர்கள் என்றால் சந்தா பொத்தானை அழுத்துவதன் மூலம் எங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதியாகுங்கள். நான் தயாராக இருக்கிறேன் அல்லது ஜெய் பஜ்ரங் பலி என்று கருத்து பிரிவில் நம்பிக்கையுடன் எழுதுங்கள். புதிய தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள்.
ஹர் ஹர் மகாதேவ், ஜெய் ஸ்ரீராம்.